இந்த குடிச்சிட்டு போ, நல்லா ஆயிடும்ட்டு அந்த அம்மா சொல்லிச்சு. சரி, நம்ம கஞ்சி நம்ம வீட்டில் குடிக்க பழக்கம் இல்லை, சரி போன்ட்டு பார்க்கலாம், ஆண்டவன் பேரை சொல்லி குடிக்கலாம், நல்லதாகட்டும்ன்ட்டு குடித்தேன். அப்பயே ஒரே நாள் தான் குடித்தேன், நல்லா இருக்கும். நல்லா படுத்து எழுந்தால் கரெக்டாக போயிடுச்சு. அது எங்கே போச்சு, என்ன ஆச்சு, என்ன மருந்து என்னன்னு தெரியல. எனக்கு எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டுருக்கேன் தெரியுங்களா? ஒரு மாதம் மாத்திரை சாப்பிட்டுருப்பேன் நான்.
ம்.
எல்லாம் போச்சு. இப்போல்லாம் நல்லா இருக்குது. நடக்க கொள்ள கொஞ்சம் பரவாயில்ல. காது கூட கேட்காம இருந்துச்சு, இந்த காது கேட்குது, இந்த காது கேட்கல. அதுவும் நல்லா ஆகிடும். அந்த பகவானுடைய செயல். நான் வேண்டின்னு இருக்கேன், நல்லதாகும்.
பசிலாம் நல்லா எடுக்குதுங்களா?
எல்லாமே இப்போ பசை எடுக்கிறதுனா நல்லா இப்போ முன்னேற்றம். எனக்கு இந்த பல்லுங்களில் அரைச்சி சாப்பிட முடியல, ரொம்ப அவசரப்பட்டேன் நான்.
ம்.
ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு பொழுதையும் இருந்திருக்கேன், ஒரு வருஷம் இருந்திருக்கேன் நான். அது என்னவோ இங்கே ஆண்டவன் வந்து சாட்டையில் அடித்து நம்மளை கூட்டின்னு வந்து எனக்கு நல்லது பண்ணிட்டாரு.
ம். அழைச்சிட்டு வந்துக்கிறாரு.
போதும்னா ஏதோ கொஞ்ச நாள் அப்படி காலத்து ஓட்ட வேண்டியது தான். பசங்க இருக்காங்க, எல்லாம் பேச்சு மாதிரி. இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, மதராஸ் கொடுத்தோம். எல்லாம் பணம் எல்லாம் எக்கச்சக்கமாக காலியாச்சு. அதெல்லாம் நினைக்கக்கூடாது. பகவானுடைய செயல் அது எது எப்படி எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்குங்க.
ஆ.
நம்ம கையில் எதுவும் இல்லை. சரிம்மா, வரேன். சந்தோஷம் வருங்க. எனக்கு சந்தோஷம்மா, எனக்கு உடம்பு சுமார் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அவரை இறக்கி விட்டுருங்க. பிடிச்சி இறக்கி விட்டு.
யாருக்காவது நோவு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், வந்து வேண்டின்னு போங்க.
ஆ.
பகவானுடைய அருள் இருந்தால் தானாக நடக்குதுன்னு.
நம்ம கையில்
நான் தெய்வீக பக்திமான் நல்லா பாடல்கள் பாடுவேன் இந்த சாமி மேல்.
அருணா இருக்கா?
இப்போ இந்த அம்மா இங்கே கும்பிட்டது கூட சாமியினுடைய இது போட்டு அந்த உச்சரிப்பு கொடுத்து தான் நான் போனேங்க.
என்ன அருணானே கூப்பிடுங்க, என்ன அக்கான்னு கூப்பிடாதீங்க.
அருணான்னு தான் கூப்பிடுறேன்.
ஆ.
நான் எங்க அக்கான்னு கூப்பிட்ட முடியும்?
அதெல்லாம் கரெக்டாக நடக்குங்க. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
அக்கான்னு மாதிரியே தெரியுது.
உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யம் இருக்குது,
போதுமா?
அருணா அருணா இருக்கான்னு கேட்டேன்.
ஆ, இருக்கு இருக்கு.
வீடு இருக்குது, காடு இருக்குதுன்னு எல்லாமே சகலமும் இருக்குது.
கொஞ்சம் போதுமா?
கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, அது எல்லாம் நீங்கிடும். இந்த இடம் வந்ததுனால நீங்கிடும்.
உங்க அக்கா இருக்காங்கிறது அக்கான்னு மாதிரி பேசுறா.
குபேந்திரமா இதில் நீங்கள் இருக்கீங்க.
அருணா இருக்கான்னு கேட்டேன்.
என்றைக்கும் பஞ்சம் இல்லை உங்களுக்கு, பணத்துக்கே பஞ்சம் இல்லை. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
அருணா இருக்கான்னு கேட்டது எனக்கு அக்கா இருக்கு, அக்கா.
அவர் போயிட்டு முடியுமா?
நான் உங்களை பார்த்து சொல்கிறேன்ட்டு நினைக்காதீங்க.
ஐயா கஞ்சி.
ஆண்டவன் அறிய நான் சொல்கிறேங்க, ஆண்டவன் அறிய நான்
ஐயா கஞ்சி குடுறா.
கொஞ்சமாக வரணும்.
சொல்கிறேங்க.
சொன்ன மாதிரி நல்லா
அனிமா வரலீங்களா?
எங்கள்
பசி.
அனிமா இல்ல.
அண்ணார் தான் தண்டி தண்டி அண்ணார் தான்
சரி, அவ வரல.
வரலீங்களா?
இங்கே பூரா கரண்ட் இங்கே இங்கே இந்த இங்கே சப்ளை ஆனது. அந்த பாய் விட்டாங்க போட்டுங்க டிரான்ஸ்ஃபாரம் எங்கள் அண்ணன் கொண்டு வந்தது தான் அது. அப்போ வேலையில் இருக்கும்போது இங்கெல்லாம் நிறைய பேருக்கு நல்ல வேலை பண்ணியிருக்காங்க.
எங்கள் சித்தப்பார் மகன் வாங்கினோம், நான் பெரியப்பார் மகன். எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் யாரோ ஒருத்தர் பண்ணால் நம்ம என்னத்துக்காக காப்பாற்றுறாங்க. ஏதோ ஒரு சாமி வந்து நம்ம தலைமையில அடித்து போடான்ட்டு முடிக்கிறது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதம்மா, எல்லா ஐஸ்வர்யம் ஆண்டவன் கொடுப்பான், கவலைப்படாது. இப்பயும் இன்னும் குறையில்லை, உனக்கு ஏதோ ஒரு அளவுக்கு இருக்குது. நீங்கள் அன்னைக்கு வந்து ஒரு தடவை நான் வந்து அங்கே உட்காந்துருக்கும்போது ரெட்டிப்பட்டி திப்பம்பட்டியில் அந்த பத்தினிமா கோவில் இருக்குது. சாப்பாடு கொடுத்தீங்களா இல்லையா? கம்முன்னு வாங்கிட்டு போனோன்னா இல்லையா? ஏதாவது பேசணும்னா நான் எதுவும் கிடையாது. சரி, ஆண்டவனுடைய தரிசனம் பாவ விமோசனம்ன்ட்டு அப்படியே அதனால தான் இங்கே வர்றது, நான் உட்காருறது. இல்லைன்னா அது கூட இல்லை. நான் இந்த சாமி நல்லது பண்ணதுனால இந்த இடத்துல உட்காரலாம், நமக்கு ஏதோ ஒரு நன்மை ஆகும்ன்ட்டு இல்லாமல் வர்றேன், வேறு என்ன இல்லை. இது என்ன எங்கள் மக எங்கள் 3 பேர் சாப்பிடுவாங்க, எங்கள் பசங்க 2 பேர், எங்கள் மருமக ஒன்று. ஏதோ அவங்களால சாப்பிட்டோன்றதுனால இருக்கணும். நீங்கள் அன்றைக்கி வா கொண்டா கொடுக்குறேன்னு நீங்கள் சரின்னு வந்துருக்கோம். சரிம்மா, வர்றேன்.
ம், சரிங்க.
பரவாயில்லம்மா, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகும். குபேந்திர மூலையில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, நல்லா க்ளீனாக 10க்கு 16 இடிப்பாக போட்டு கட்டியிருக்கீங்க. நல்லா வாழ்வீங்க, கவலைப்படாதீங்க. மாடு கன்று எல்லாமே வந்து சேரும்.
கஞ்சி ஊற்றிட்டே அவருக்கு.
ம்.
எங்கே இருக்குது?
சரிங்க.
சரிம்மா, நீங்கள் இது பண்ணிக்கங்க, போயிட்டு
ம், சரிங்க. சரிங்க.
அவருக்கு ஊற்றுன கஞ்சி எங்கே இருக்குது?
ம்.
வரேன். நான் ஆஸ்பத்திரிக்கு போய் நிறைய மருந்துங்க குடிச்சு பார்த்தேன், எதுவுமே வேலை செய்யலைங்க.
ம்.
இங்கே வந்து நான் சாமிக்கு சும்மா கையெடுத்து கும்பிட்டுட்டு தண்ணி குடிச்சேங்க. அது பூராமே போயிடுச்சுங்க. வயிற்றுல பசி கூட எடுக்காமல் இருந்துச்சுங்க. இப்போ ஒரு மாதிரியாக பசி எடுக்குது. சாப்பாடு சாப்பிட்றாங்க. எனக்கு பல்லு இல்லைங்க, என்ன பண்ணுறது, காது கேட்கறது இல்லை. ஏதோ ஒன்று அப்படி காலத்தை ஓட்டுறேன். நீங்கள் தான் காப்பாற்றணும்.
கட்டி மறைஞ்சு போச்சு எனக்கு.
அவ்வளோதாம்மா, போதும்.
பாட்டு பாடு. அது கொண்டா கீழே வை, கும்பிடு. ஜோதி சொல்லு தந்து அது கீழே வச்சிடு. இங்கே வந்து நின்று சொல்லு, இங்கே நின்று சொல்லணும். அதை எடுத்து இந்த வரேங்க்கா.
இந்தா உனக்கு கஞ்சி. சிவஞானம் நிலையிழந்த சிவன் விளங்க தெரிவிளக்கு திருப்பெரிய திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்கு ஒளி சிறந்திரு விளக்கே ஒளி விளங்க விளங்க உதித்து விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவப் பெருந்தொழல் மருவிளங்க குழல்வல்லி மகிழ்ந்தொருபுறம் விளங்க வாய்மணி பொது விளங்க.
சாந்தி ராணிமா அந்த அக்காலாம். விளம்பரப்படுத்தினா எங்களுக்கு தெரியும், படிக்காதவங்களுக்கெல்லாம். நீங்களே பார்த்தா எங்களுக்கு எப்படி தெரியும் விளம்பரம்?
எடுங்க போனா இல்லை.
ஜோதி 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 அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இந்தா கப்பை ஒன்று பிடி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பிரகாச வள்ளலார் ஜீவகாருண்ய பசியாற்று வித்தல் எங்கள் கொள்கையே. எல்லா உயிர்களுக்கும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதமே உலகம் எல்லாம் ஓங்க. வள்ளலார் மலரடி வாழ்க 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 வாழ்க. ஐயா அறிவுறுத்தல் படி ஜோதி செல்வம் ஐயா, வள்ளலார் அடிமை தயவு ஜோதி செல்வம் ஐயா அவர்கள் சொல்லிய பிரகாரம் அருமருந்தாக திகழக்கூடிய மூலிகை கஞ்சி தினம் தினம் பெரியார் நகர் ஊத்தங்கரை தாலுக்கா வில் தினம் தினம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை தினம் தினம் அருமருந்தாக வழங்கி கொண்டு இருக்கிறார்கள் திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை ஊத்தங்கரை
தண்ணியாக தான் இருக்கும். சொம்பு. ஓஹோ
சாமி போட்டா பிடிக்குது சாமி, கஞ்சி ஊற்ற மாட்டேங்கிறாங்க சாமி,
உறுப்பினர்கள். அனைவருக்கும் கோடியான கோடி நன்றி.
குடிக்கிறாங்க சாமி, காய்ச்சல் சாமி.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடியான கோடி நன்றி.
சாமி பொய் சொல்கிறாங்க சாமி. இங்கே பாருங்க, டீ கப்பு வாங்கி வச்சுட்டு இருக்காங்க.
அது எங்கள் வீட்டுக்காருக்கு சாமி, அவரு உடம்பு சரியில்லாத
அந்த பெரியவர் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன் இல்லைங்களா, யூடியூப்பில் இப்படியே பார்த்து பேசிகிட்டு இருந்தார்.
நீங்கள் எழுந்து வாங்க, கப்பில் ஊற்றுறேன். கப்பில் ஊற்றலாம் வாங்க. எழுந்து வர முடியாதா?
அவருக்கு ஒரு மிகப்பெரிய மிராக்கல் நடந்துகிட்ருக்கு.
ஆ சரி, வரேன் இருங்க.
மிராக்கல்னா
உங்களுக்கு சரோஜாக்கா வருவாங்க, ஊற்று.
என் பேர் தேவா.
அற்புதம்.
ம் சொல்லு.
சூர்யா. என் பேர் லோகேஸ்வரன்.
அற்புதத்தை செய்து காட்டிருக்கார் வள்ளலார் பெருமான்.
அவன் பேர் ஜாஃபர்.
சொல்.
அவர் வாழும்போது தெய்வம் மனிதனாக மனிதனாக இருந்து தெய்வமாக மாறிய வள்ளலார் பெருமான் அன்றைய காலகட்டத்தில் அவர் தெய்வமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார் வடலூரில்.
கஞ்சி ரொம்ப நல்லா இருக்குது. தினம் வந்து சாப்பிட்றேன், ரொம்ப நல்லா இருக்குது.
சுவாமி ராமலிங்க அடிகளார் வடலூர் அப்பா நிகழ்த்தியதே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
சத்து உடம்புலாம் நல்லா இருக்குது.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும்.
தலைவரெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போல்லாம் டயர்டு இருக்க மாட்டேங்குது. கரெக்டாக இருக்குது.
ஊத்தங்கரையில் மூலிகை கஞ்சி பருகி கொண்டு இருக்கும்போதே அந்த பெரியவருக்கு ஒரு கட்டி இருந்திருக்குது கழுத்து பகுதியில், ஏதோ கழுத்து தொண்டைக்கட்டை.
கஞ்சி ரொம்ப
அந்த இது வந்து காணாமல் போயிடுச்சுன்னு அவரே பேட்டி கொடுத்துட்ருக்கார். அவரே சொல்கிறார், அவருடைய வாய்ஸால் சொல்லிகிட்ருக்கார்.
சொல்றானே.
இந்த இடத்துக்கு வந்த பிறகு தான் பெரியார் நகர் ஊத்தங்கரையில் வந்து திரு அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை சார்பாக இந்த மூலிகை கஞ்சி கொடுத்துட்ருக்காங்க. அது முதல் நன்றியே வந்து அடிமை தெய்வ ஜோதி செல்வம் ஐயா அவர்களுக்கு. ஏன்னா வழிகாட்டி அவர் தானே.
டிஃபனுங்கெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
குருநாதராக இருந்தும் எங்களுக்கு வள்ளலார் அனுப்பிய ஐயாவே அவர் தான். அவர் தான் இதை சொன்னார். பார், பெரியவர் உக்காந்துட்டு இருக்காரு, முன்னாடியே பேசிட்டார் எல்லாம். அவருக்கு அற்புதம் நிகழ்த்திட்டுருக்கார். ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்கார். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்கார். மாத்திரை டெய்லி நான் சாப்பிட்டுட்டு இருப்பேங்க ஐயா, இந்த மூலிகை கஞ்சிக்காகவே டெய்லி சாயந்தரம் வந்துடுறேன் அப்படின்றார். இந்த யூடியூப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது ஒரு ஈஸியாக நினைக்கிறீங்க. மூலிகை கஞ்சி அவ்வளோ அற்புதத்தை நிகழ்த்தும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சுறுசுறுப்பாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், அவ்வளோ இன்பமாக்கும் மூலிகை கஞ்சி. எல்லாம் இயற்கையானது தான். நம்ம வள்ளலார் அடிமை தெய்வ ஜோதி செல்வம் ஐயா அவர்கள் தான் இதை சொன்னார். அடுத்தது வருகின்ற 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் வருகின்ற 5ஆம் தேதி தான் புதிய மண்டபத்தில் தினம் தினம்ன்ற மாதிரி அன்றைக்கு ஒரு நாள் வள்ளலாருடைய தயவால் அன்னதானம் பண்ணுறேங்க. எல்லோரும் வந்து கலந்துக்காங்க. எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். சிவாய நம.